இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோவில்ல ஐநூறு பவுன் நகை, மூணு கிலோ வெள்ளி, எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல பணம் இதெல்லாம் வந்து இருந்துச்சு. அதை ஒருத்தர் ஆட்டைய போட்டுட்டாரு. ஒரு தனிநபர் அதிகாரிகளை கைக்குள்ள போட்டுக்கிட்டு இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. எங்க கோவிலுக்கு நாங்கள் கொடுத்த காணிக்கையாக கொடுத்த பணம், காணிக்கையாக கொடுத்த நகை, இதை எல்லாத்தையும் எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இது வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சிகள் கிளப்பி விடுகின்ற குற்றச்சாட்டு. யாரோ வேண்டாதவன் வேணும்னே வெடியை தூக்கி போடுறான், வேணும்னே குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லை. பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த கோவிலில் வழிபடக்கூடிய ஒரு லட்சம் பேருக்கு மேல இருக்கக்கூடிய கோவில், அந்த கோவில் அங்க வழிபாடு நடத்துறாங்க. அந்த காணி மக்கள், ஊர் பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த குற்றச்சாட்டை மூன்று ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்காங்க. மூன்று ஆண்டுகளா இங்க யார் ஆட்சியில இருக்கிறா அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அறநிலைத்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குது? அறநிலைத்துறை கோவில்ல ஒரு ஐநூறு பவுன் நகையை வந்து ஒருத்தன் கொள்ளையடிக்க முடியுது அப்படின்னா அறநிலைத்துறை அவ்வளவு வீக்கா இருக்கா? அறநிலைத்துறையுடைய அமைச்சர் சேகர் பாபு என்கின்ற மணியாட்டி சித்தர் எங்க மணியாட்ட போனாரு அப்படிங்கிற கேள்விகளை பொதுமக்கள் வைக்கிறாங்க. அனைத்துலகும் அசுரனின் வணக்கம். இந்து சமய அறநிலைத்துறை தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சு அதுல வரக்கூடிய வரு வருவாயை கணக்கீடு செய்து அந்த கணக்கை எல்லாம் எடுத்து ஒரு அறிக்கையாக தயார் செய்து வைத்துக்கொண்டு ஆண்டுக்கு இவ்வளவு தொகையை இந்து சமய அறநிலைத்துறைக்கு அரசு நிர்வாகம் ஒதுக்கி அதன் மூலியமாக கோவிலர் கோவில்களை புனரமைக்கிறது, கோவில்களில் புதிய மண்டபங்கள் கட்டுவது, அல்லது அங்க வந்து தங்கும் விடுதிகள் கட்டுவது, கோவிலை மேம்படுத்தி கும்பாபிஷேகம் நடத்துவது, இப்படி வேலைகளை இந்து சமய அறநிலைத்துறை செய்யும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்து சமய அறநிலைத்துறை தொடங்கப்படுது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கணக்குப்படி நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தோரு கோவில்கள் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. இது இல்லாம குலதெய்வ வழிபாடுகள், அங்கங்க சின்ன சின்ன கோவில்கள் இதெல்லாம் நிறைய இருக்கு. ஆனா இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கோப்புகள்ல நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தோரு கோயில் இருக்கு. இந்த நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தோரு கோவில்ல பத்து லட்சம் வரைக்கும் வருமானம் வரக்கூடிய கோவில்கள் நிறைய இருக்குது. அதுல நமக்கு தெரிஞ்ச பழனி கோவில் இருக்குது, திருத்தணி கோவில், முருகன் கோவில்கள், திருச்செந்தூர் கோவில், இந்த மாதிரி நிறைய கோவில்கள், சமயபுரம் கோவில், இதெல்லாம் வந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல வருமானம் வரக்கூடிய கோவில்கள். அதுக்கு கம்மியாக ரெண்டு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரைக்கும் இருக்கக்கூடிய கோவில்கள் ஒரு வகைப்படுத்தி தமிழ்நாடு அரசாங்கம் இந்து சமய அறநிலைத்துறை வச்சிருக்கு. இப்படி பத்தாயிரம் வரைக்கும் ஆண்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வரக்கூடிய கோவில்கள் கூட இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கோவில்கள் ரூபாய் பத்தாயிரத்திற்கும் குறைவாக வருமானம் வரக்கூடிய கோவில்களாக இந்து சமய அறநிலைத்துறை ஒரு ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணுது. உண்மையிலுமே இந்து சமய அறநிலைத்துறை நியாயமா செயல்படுதா, நேர்மையா செயல்படுதா? அது உண்மையிலுமே அரசாங்கத்தை ஏமாத்தாம கோவில்ல வருகின்ற வரி வருவாயை கரெக்டா அது கையாளுதா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். ஏன்னா சம்பந்தப்பட்ட அமைச்சர் அப்படி. இந்த மணியாட்டி சித்தர் திரு சேகர்பாபு அவர்கள் இருக்கார்ல, அவர் மணியாற்றுறது என்னமோ கோபாலபுரத்து வாசல்ல மட்டும்தான் மணியாற்றாரே ஒழிய கோவில்கள்ல மணியாற்றுறவங்க எல்லாம் உருப்படியா வேலை செய்யறாங்களா, அந்த கோவிலுடைய வரவு செலவு அறிக்கைகள்லாம் சரியாக இருக்குதா, அதையெல்லாம் பார்க்கறது இல்லை. மேயர் பிரியா எங்க போறாங்க, மேயர் பிரியாவுக்கு ஏதாவது பிரச்சனை வருதா, இல்ல திராவிட குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை வருதா, கோபாலபுரம் குடும்பத்துக்கு பிரச்சனை வருதா, இதை மட்டும்தான் அந்த மணியாட்டி சித்தர் பாப்பாரே ஒழிய நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனை, அவர் துறை சார்ந்து அவருடைய துறைக்குள்ள இருக்கிற அந்த கோவில் நிலங்கள், கோவிலுடைய வரி வருவாய்கள் இது எல்லாம் சரியா இருக்காங்கிறத கவனிக்கிறதுக்கு அவருக்கு நேரம் இல்லைங்க. நீங்க குற்றச்சாட்டெல்லாம் வைக்காதீங்க, அவருக்கு நேரம் இல்லை. அதனாலதான் இந்த குற்றச்சாட்டை கண்டுகொள்ளாம இருக்காரா? திருச்சி மாவட்டத்துல லால்குடி பக்கத்துல மால்வாய்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துல அருள்மிகு ஐயனார், செல்லியம்மன், பிடாரி கோவில், கருப்பண்ணசாமி கோவில், இந்த நான்கு கோயிலையும் ஒன்றிணைத்த ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்குது. இந்து சமய அறநிலைத்துறைக்கு எவன் எழுதி கொடுத்தாங்கிறது யாருக்குமே தெரியல. அந்த கோவிலை வழிபடக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் இருக்காங்க, காணி மக்கள் இருக்கிறாங்க. அவங்க யாரும் இந்த கோவிலை அறநிலைத்துறை எடுத்துக்கங்க அப்படின்னு எடுத்து கொடுக்கல. அப்ப யாரோ ஒரு தனிநபர் தன்னுடைய சுய லாபத்திற்காக, தன்னுடைய சுய தேவைக்காக அங்க வந்து இவ்வளவு பணம் இருக்குது, இவ்வளவு நகை இருக்குது, இவ்வளவு வெள்ளி பொருட்கள் இருக்குது, ஐநூறு பவுன் நகைங்க சும்மாவா? இன்னைக்கு தங்கம் விற்கிற விலை எண்பத்தி நாலாயிரம் ரூபா. அப்போ ஐநூறு பவுன்னா கிட்டத்தட்ட நான்கு கோடி ரூபாய் அதுலயே வந்துருது. எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா பணம் அது ரொக்கமா இருக்குது. இது இல்லாம மூணு கிலோ வெள்ளி வேற இருக்குது. கிட்டத்தட்ட ஐந்து கோடி ரூபாய் சொத்து. இந்த அஞ்சு கோடி ரூபாய் சொத்தை எவனாவது விட்டுட்டு போவானா? ஆட்டையை போடணும்னு நினைப்பான்ல. அப்படி ஒரு நபர் இந்த கோவிலை அங்க இருக்கிற மக்கள், நிர்வாகிகள், அந்த கோவிலை வழிபடக்கூடியவர்கள் அவங்க கட்டுப்பாட்டில் இருந்ததை இந்து சமய அறநிலைத்துறை எடுத்துக்கங்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அது கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த கோவில் பூசாரியா நான் தான் இருப்பேன் அப்படின்னு ஒருத்தர் பட்டயம் போட்டு வாங்கியிருக்கிறாப்புல. அவருக்கு பிறகாக அவருடைய மகன் அந்த பொறுப்புக்கு வர்றாரு, மூத்த மகன் வர்றாரு. அது பொறுத்திருந்து பார்த்திருந்த ஒரு நபரு, அண்ணன் எப்படா சாவான், திண்ணை எப்ப காலியாகும், அந்த பழமொழிக்கு ஏற்ப அண்ணன் செத்த உடனே தான் வந்து அந்த பொறுப்பை எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிறாரு. அந்த நபர் பேரு பாஸ்கர். இந்த பாஸ்கர் மீது தான் கடந்த மூன்று ஆண்டுகளமாக குற்றச்சாட்டை பொதுமக்கள் வைக்கிறாங்க. கோவிலினுடைய நகைகளை அவர் திருடிட்டாரு, கோயிலினுடைய பணத்தை வந்து அவர் தேவையில்லாம செலவு செய்கிறாரு, அவர் அவருடைய தனி லாபத்திற்காக, தனி தேவைக்காக, அவருடைய குடும்ப தேவைக்கு இந்த கோவில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய காசை எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு மூன்று ஆண்டுகளாக குற்றச்சாட்டை பொதுமக்கள் வைக்கிறாங்க. மூன்று ஆண்டுகளா திமுக அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் அந்த கோவில் இருக்கு. அந்த கோவிலை நிர்வகிக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அதிகாரிகள் இதை கண்காணிச்சாங்களா, இதை பார்த்தாங்களா? பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைக்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஒருத்தர் குற்றச்சாட்டுன்னு வச்சுட்டா அந்த வரி வருவாயை கணக்கு பார்க்கணுமா, பார்க்கக்கூடாது. இதை சம்பந்தப்பட்ட மீது நபர் மீது நடவடிக்கை எடுக்கணுமா, எடுக்கக்கூடாது. எதையுமே செய்யாம அறநிலைத்துறை அதிகாரிகள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக அந்த குற்றச்சாட்டு அப்படியே இருக்குது. இன்று வரை அந்த ஐநூறு பவுன் நகை எங்கன்னு தெரியல. இதனால கோவப்பட்ட மக்கள் நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று முந்தா நாள் ஒரு உண்ணாவிரதத்தை இருக்கிறாங்க. அந்த உண்ணாவிரதத்தில் அவர்கள் வைக்கின்ற மிக நியாயமான கோரிக்கை, இந்த ஐநூறு பவுன் நகை எங்க, இந்த திருட்டு பைய திருடிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. யார் அந்த திருட்டு பையனா? பாஸ்கர். இவர் தான் அறங்காவலராக இருக்கிறாரு. இவங்களுடைய அப்பா காலத்துல தான் இந்த கோவிலை வந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுக்கு இவங்க அப்பா தான் எழுதி கொடுத்திருக்காரு. நாங்க யாருமே கையெழுத்து போடல. அந்த கோவில்ல வழிபடக்கூடியவர்கள் கையெழுத்து போடல, அந்த ஊர் பொதுமக்கள் கையெழுத்து போடல, தனிப்பட்ட இந்த பாஸ்கரனுடைய அப்பா போய் எழுதி கொடுத்து இதை அறநிலைத்துறை கோயில்ல சேர்த்துட்டாங்க. சரி, சேர்த்துட்டாங்க. இந்த திருட்டு பயல்கள், திருட்டு பயல்கள்னு சொன்னா கூட திமுக காரங்களுக்கு கோபம் வரும். இப்ப இவருக்கு என்ன பேர் வைக்கலாம் பாஸ்கருக்கு? ஏன்னா திருடன்னு சொன்னா உங்களுக்கு கோபம் வரும். நீங்க கிட்னி திருட்ட கூட அது கிட்னி திருட்டு கிடையாதுங்க, முறைகேடுன்னு சொல்றீங்க. இப்ப இவர் பணத்தை கையாண்டிருக்காரு, பணத்தை முறைகேடாக அவர் எடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னா முறைகேட்டாளர் திரு பாஸ்கர் அப்படின்னு சொல்லலாமான்னா அது ரொம்ப லென்த்தா இருக்கு, அது சொல்லவும் முடியாது. ஏன்னா பணம் மட்டும் இல்லை, ஐநூறு பவுன் நகையை வேற குறைச்சிருக்காரு. கிட்டத்தட்ட மூன்று அடி உயரத்திற்கு செல்லியம்மனுக்கு நகை சாத்தி வச்சிருந்திருக்கிறாங்க. மூணு அடி உயரத்துக்கு அது இருந்திருக்குது. அதை குறைச்சி இப்ப நெக்லஸ் அளவுக்கு கொண்டு வந்துட்டாப்லையா. அதனால நகையினுடைய உயர குறைபாட்டாளர் அப்படி வேணா பேர் வச்சுக்கோமா. அந்த நகை உயர குறைபாட்டாளர் இருக்கார்ல திரு பாஸ்கர் அவர்கள், அவர் ஐநூறு பவுன் நகையையும் குறைச்சு குறைச்சு எடுத்துட்டாப்ல அப்படிங்கிறது தான் அந்த மக்களுடைய குற்றச்சாட்டு. இதுக்கு அரசாங்கம் என்ன பதில் கொடுத்திருக்கும்? தகவல் உரிமை சட்டத்தில் இந்த கேள்விகளை கேட்கிறாங்க. பாஸ்கர் அவர்கள் நியமிச்சது இந்த ஒரு ஆறு ஆண்டுகளா அவர் நியமனத்தில் இருக்கிறாரு. இந்த ஆறு ஆண்டுகள்ல கோவிலுக்கு எவ்வளவு வருவாய் வந்துச்சு? அரசாங்கத்துக்கு காட்டுற கணக்கு பத்தாயிரத்துக்கும் குறைவாக. இந்த ஐயனார் கோவில், இது வந்து சுயம்பு பூமி பாலகன் கோவில்னு சொல்றாங்க. அந்த பூமி பாலகன் கோவில்ல ஆண்டுக்கு எவ்வளவு வரி வருவாய் வருது, அரசாங்கத்துக்கு வருது, அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுக்கு வருதுன்னா பத்தாயிரம் ரூபா தான் கணக்கு வருதான். அப்ப எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல எப்படி வங்கி கணக்குல இருந்துச்சு? அறநிலைத்துறை இதை கேட்கணுமா கேட்கக்கூடாதா? பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வருதுன்னு நீ காட்டுற அந்த கோட்பாட்டில் எப்படி இந்த கோவிலை வச்சிருக்க முடியும்? இந்த கோவில்ல கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பேங்க் பேலன்ஸே இருக்குது. அப்ப இந்த பேங்க் பேலன்ஸின் அடிப்படையில் ஆண்டுக்கு எவ்வளவு வந்திருக்கு, சராசரியா எவ்வளவு வருது அப்படின்னு பார்த்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல வரக்கூடிய கோவில்கள்ல இதுவும் ஒன்றுன்னு வகைப்படுத்தி வச்சிருக்கணும். ஆனா அதை அரசாங்கமும் செய்யல, இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளும் செய்யல, அமைச்சரும் செய்யல. அப்படின்னா இதுல யாருக்கு பங்கு இருக்கு? அமைச்சர் சேகர் பாபுவுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. அவருக்கு எதுவுமே தெரியாதுங்க. ஆமா, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. அவருக்கு மணி ஆட்டுறது மட்டும்தான் வேலை. எங்க மணி ஆட்டணுமோ அங்க ஆட்ட மாட்டாப்ல, தேவையில்லாத இடத்துல ஆட்டி விட்டு போயிடுவாப்ல. அப்படி மணியாட்டி சித்தர் சேகர் பாபு தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற கோவில்கள் நிலத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஏக்கரை இந்து சமய அறநிலைத்துறை மீட்டிருக்குது அப்படின்னு மாறுதட்டி பேசுறீங்களே திரு மணியாட்டி சித்தர் சேகர் பாபு.
உங்கள் கோவில் கட்டுப்பாட்டில் இருக்கிற சொத்து சொத்துக்களை மீட்கிறீங்க. பணம், நகை இதெல்லாம் பாஸ்கருக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்குதா? பாஸ்கர் மட்டும்தான் அறங்காவலராக இருக்கணும்னு ஏதாவது உரிமம் இருக்குதா? இல்ல. இந்த பாஸ்கர் குடும்பமே, இந்த நகை உயர குறைபாட்டாளர் இருக்கார்ல இந்த பாஸ்கர், இந்த திருவாளர், இவங்க குடும்பம் எப்படி தமிழ்நாட்டுக்கு பஞ்சம் பிழைக்க கருணாநிதி குடும்பம் வந்துச்சோ, எப்படி ஐயா கே என் நேருனுடைய குடும்பம் தமிழ்நாட்டுக்கு பஞ்சம் பிழைக்க வந்துச்சோ, எப்படி சேகர் பாபுடைய குடும்பம் தமிழ்நாட்டுக்கு பஞ்சம் பிழைக்க வந்துச்சோ, அப்படி பஞ்சம் பிழைக்க மால்வாய் கிராமத்திற்கு வந்த குடும்பம் தான் இந்த பாஸ்கர் குடும்பம். இதை நம்ம சொன்னா நம்மளை விமர்சனம் வேற வைப்பாங்க. இந்த ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டுச்சாங்கிற கதையா ஒண்ட வந்த இந்த நபர்கள்லாம் சேர்ந்து உள்ளூர்காரனை விரட்டி விட்டது இது மாதிரி இந்த கோவில்ல ஏற்கனவே நிர்வாகிகளா இருந்தவர்களை அப்புறப்படுத்திட்டு இந்த பாஸ்கர் முழு அதிகாரத்தையும் கையில எடுத்துக்கிட்டார். இப்ப மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, என்னங்க நீங்க அரசாங்கத்தை குறை சொல்லிட்டு இருக்கீங்க, சேகர் பாபுக்கு குறை சொல்லிட்டே இருக்கீங்க, சேகர் பாபு காதுக்கு மட்டும் போட்டு மணியாட்டி சித்தர் மணியை எடுத்து மண்டையிலே அடிச்சிருவாருங்க. அப்படிப்பட்ட கோபக்காரருங்க திரு சேகர் பாபு அவர்கள். அவர் வட சென்னையில எவ்வளவு பெரிய கையை தெரியுமா? அந்த கையை வச்சு எத்தனை மணியை ஆட்டி இருப்பாரு. அப்படி மணியாற்றவர் இந்த விஷயம் தெரிஞ்சா சும்மா இருப்பாரா அப்படின்னு திமுக காரங்க கொந்தளிக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு கூடுதல் தகவல் ஒண்ணு சொல்றோம். அந்த மால்வாய் கிராமம் இருக்குல்ல, அந்த மால்வாய் கிராமத்துல திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய சொந்த ஊர் அதுதான். வெளியே சொன்னா வெக்கக்கேடு. இந்த கோவில் இருக்குல்ல, பூமி பாலகனுடைய கோவில், இந்த பூமி பாலகன் கோவில், ஐயனார் கோவில், இந்த கருப்பசாமி கோவில், செல்லியம்மன் கோவில், இங்க இருக்கிற பிடாரி கோவில், இது அந்த எம்எல்ஏவுக்கு குலதெய்வம் வேற. ஒரு திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தர பாண்டியன், அவருடைய சொந்த ஊர் தான் மால்வாய், அவருடைய சொந்த குலதெய்வ கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவில்லையே இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்குன்னு சவுந்தர பாண்டியனும் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இது பொதுமக்கள் மட்டும் வைக்கல, ஒரு திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவர் சொந்த ஊரு, அவர் கண்ணெதிர்க்க இருக்கிற குலதெய்வ கோவில், அவருடைய குலதெய்வ கோவில்ல இவ்வளவு பெரிய முறைகேட்டை பாஸ்கருங்கிற ஒரு நகை உயர குறைபாட்டாளர் அவர் வந்து இவ்வளவு பெரிய தில்லுமுள்ளு பண்ணியிருக்கிறாரு, அவர் ஒரு கேடியாக இருக்காரு, ஒரு போர் டுவெண்ட்டி பையலா இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை அவரே வைக்கிறார். இதை நேரு கிட்ட கொண்டு போகும் பொழுது, ஏன்னா அமைச்சர் அவர் தானே, திருச்சி மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக திரு கே நேரு அவர்கள் இருக்காரு. திருச்சினாலே அவர் கே நேருடைய கோட்டை தான், மலைக்கோட்டையை தவிர மிச்சம் எல்லாத்தையும் அவர் வந்து பட்டா போட்டது போல அவருக்கு தாங்க திமுக, திருச்சினாலே திமுகனாலே அது கே என் நேரு தான் அப்படின்னு பேசுற அளவுக்கு பவர் படைத்த ஒரு அமைச்சர் இருக்கார்ல ஐயா நேரு, அவருடைய சொந்த தொகுதி இதே லால்குடி சட்டமன்ற தொகுதி தான். அந்த தொகுதியில தான் சவுந்தரபாண்டியன் எம்எல்ஏவாக இருக்காப்ல. அவரு நேரு கிட்ட சொல்றாரு, இந்த குற்றச்சாட்டு நேரு கிட்ட என்னைக்கு போச்சோ அன்னையில இருந்து திரு நேரு அவர்கள் இந்த சவுந்தரபாண்டியன் அவர்களை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டார். அஞ்சு முறை தொடர்ச்சியாக சட்டமன்ற உறுப்பினராக சவுந்தரபாண்டியன் இருக்கிறாரு, திமுகவினுடைய எம்எல்ஏ.
அவருடைய சொந்த குலதெய்வ கோயிலில் பிரச்சனைன்னு நேருகிட்ட போய் சொல்றாரு. ஐயா, இதை வந்து நீங்க அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு கிட்ட, மணியாட்டி சித்தர்கிட்ட சொல்லி இதை எப்படியாவது முடிச்சு கொடுங்க. பாவம் அந்த மக்கள், இவ்வளவு பேருடைய உழைப்பு, ஒரு லட்சம் மக்கள் காணி மக்கள் இருக்கிறாங்க. அவங்க சிறுக சிறுக தான் குலதெய்வத்துக்கு கொடுத்தா தான் தலைமுறை வாழும், தன் தெய்வத்துக்கு ஏதாவது செலவு செய்தா தான் குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்ற கனவுல கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்த காசு இந்த எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பணம். சிறுக சிறுக இந்த கோவிலுக்கு கொடுத்த காணிக்கை இந்த ஐநூறு பவுன் நகை, சிறுக சிறுக கொடுத்தது இந்த மூணு கிலோ வெள்ளி. இந்த பணத்தை, இந்த நகையை, இந்த பொருளை எல்லாம் மீட்டு கொடுத்துருங்கன்னு நேரு கிட்ட சொல்ல போக, நேரு அவர்கள் இதெல்லாம் போய் நம்மள்கிட்ட கொண்டு வந்துகிட்டு இது ஏன் துறை கிடையாது, அவர் துறையா இருந்தா தான் அவர் கவனிப்பாரா, அவர் துறையா இருந்தா தான் அவர் கேள்வி கேட்பாரா, அவருடைய துறைக்கு உட்பட்டு தான் அவர் பதில்கள் சொல்லுவாரா? அப்ப திமுக எந்த தவறு செய்தாலும், திமுகவில் இருக்கிறவங்க எந்த தவறு செய்தாலும் அவங்க துறையில வந்தா மட்டும்தான் அவங்க கேள்வி கேட்பாங்களா? இது என்ன மாதிரியான நிலைப்பாடு? திருச்சியினுடைய பொறுப்பு அமைச்சர் திருச்சிக்குள்ள ஒரு ஊருக்குள்ள ஒரு கிராமத்துல இவ்வளவு பெரிய ஊழல், ஊழல்னு சொன்னா கூட கோச்சுக்குவாங்க திமுக காரங்க, ஒரு முறைகேடுன்னு கூட வச்சுக்கோங்க ஐயா, உங்க பாசையில முறைகேடுன்னு வச்சுக்கோங்க, இல்ல கையாடல்னு வச்சுக்கோங்க, இல்ல கை விடுதல்னு வச்சுக்கோங்க, நீ எதை வேணா வச்சுக்க, எந்த பேர் வேணாலும் வச்சுக்க. ஆனா இவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்கு ஒரு கோவில்ல. பத்தாயிரம் ரூபாய் வரி வருவாய்ன்னு சொல்லக்கூடிய ஒரு கோவில்ல. அப்ப பத்து லட்சம் ரூபாய் வரக்கூடிய வருவாய் வர கோவில்ல நீ எவ்வளவு ஆட்டையை போட்டிருப்பாங்க, எவ்வளவு தூரம் வேலை செஞ்சிருப்பாங்க. அப்ப நேரு அவர்கள் நடவடிக்கை எடுக்கல. சரி, நேரு அவர்களும் எடுக்கல, எம்எல்ஏவாலையும் முடியல, என்னதாண்டா பண்றது அப்படின்னு அந்த கடுப்பான மக்கள் காவல்துறையில போய் புகார் கொடுக்குறாங்க. காவல்துறையில வழக்கை எடுத்துக்கல. சரி, பெரம்பலூர்ல இருக்கிற இந்து சமய அறநிலையத்துறையுடைய துணை ஆணையர் அவங்கள்ட்ட போய் புகார் கொடுப்போம், ஏன்னா அவங்க தானே அறங்காவலர் நியமிக்கிறாங்க, அறங்காவலரே இவ்வளவு பெரிய தவறை பண்ணியிருக்காரு, வேலியே பயிரை மேய்ஞ்சது மாதிரி இவர் கையில பொறுப்பை கொடுத்தா இவர் இவ்வளவு தூரம் ஆட்டையை போட்டிருக்காரு, இப்படி ஒரு திருட்டு பையன் மொல்ல மாதிரி பையில கொண்டு போய் அறங்காவலராக போட்டு வச்சிருக்கீங்களேன்னு பெரம்பலூருடைய அறநிலைத்துறை துணை ஆணையருக்கு போய் புகார் கொடுக்க போறாங்க. அங்கேயும் புகாரை எடுத்துக்கல. பத்தொன்பது குற்றச்சாட்டுகள், அந்த பத்தொன்பது குற்றச்சாட்டுகள்லையும் முகாந்திரம் இருக்குது. வங்கி கணக்குல இருந்து தேவையில்லாம பணத்தை எடுத்து செலவு பண்ணியிருக்காரு, அதுக்கு உரிய ரசீது வைக்கல, ரசீது வைக்காதது குற்றம், அதுல குறுக்க கொடுத்திருக்கக்கூடிய மீதி ரசீது எல்லாத்தையும் ஆய்வுக்கு உட்படுத்தணும். இது எல்லாமே இந்து சமய அறநிலையத்துறையுடைய துணை ஆணையர் கொடுத்த பதில்ல இருக்கு. ஆனா நடவடிக்கை என்ன எடுத்தீங்க அப்படின்னா நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. அப்ப என்ன காரணம்? பணம் எங்க வேணாலும் பாயும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பணம் வேர் வரைக்கும் பாஞ்சிருக்கு போல இருக்கு. இங்க வேர்ல இருந்து மரத்தினுடைய கிளையில இருந்து பழம் வரைக்கும் பணம் பா பாஞ்சிருக்கு போல இருக்கு. அதனால யாருமே இதன் மீது நடவடிக்கை எடுக்கல. என்னதான் பாரதிய ஜனதா கட்சியின் மீது நமக்கு விமர்சனம் இருந்தாலும், ஆயிரம் முரண்பாடுகள் இருந்தாலும், வானதி சீனிவாசன் அவர்களுடைய பார்வைக்கு இது போயிருக்குது. இந்த வழக்கு புகார் கொடுக்க போனது யார் தெரியுமா?
சிலை தடுப்பு பிரிவுல இருந்த சிலை கடத்தல் தடுப்பு பிரிவுல இருந்த பொன்மாணிக்கவேல் அவர் தலைமையில போய் தான் புகாரே கொடுக்குறாங்க. இங்க முறைகேடு நடந்திருக்குன்னு அவரும் ஆய்வு பண்ணி சொல்றாரு. அவரு தான் போய் புகார் கொடுக்குறாரு. அந்த புகாரை ஏற்றுக்கொள்ளல. அப்புறம் வானதி சீனிவாசன் போறாங்க. அவர்கள் ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சட்டமன்ற கூட்டத்தொடர்ல கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. மால்வாய்ங்கிற ஒரு ஊர்ல, திருச்சியில லால்குடி பக்கத்துல, திரு அமைச்சர் நேருனுடைய சொந்த தொகுதியில ஒரு கோவில்ல இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்குது, இவ்வளவு பெரிய திருட்டு சம்பவம் நடந்திருக்குது, இப்படி குற்றச்சாட்டுகள் வருது, இதன் மீது விசாரணை நடத்தணும்னு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர்றாங்க. அன்னைக்கு அப்பாவு சட்டப்பேரவையினுடைய தலைவராக இருந்தவர் இதை விவாதத்துக்கு உட்படுத்துறாரு. அப்ப திரு சேகர் பாபு அவர்கள், மணியாட்டி சித்தர் திரு சேகர் பாபு சொல்றாரு, நான் உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுப்போம், உடனடியாக இதை விசாரணைக்கு உட்படுத்துறோம் சொல்லி அஞ்சு மாசம் ஆச்சு, இது வரைக்கும் ஒரு துரும்ப கூட நகர்த்தல. அப்ப கடுப்பாகிறாங்க மக்கள், என்னடா இது, அதிகாரிகள்கிட்ட சொல்லி பார்த்துட்டோம், சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு விவாதத்துக்கும் உட்படுத்தியாச்சு, அப்பையும் இதுக்கு நடவடிக்கை எடுக்கல, சரி என்னதான் பண்ணலாம் அப்படின்னு நேரடியா சேகர் பாபு மணியாட்டி சித்தரை போய் பார்த்துருவோம், மணியாட்டி சித்தர் என்னதான் பதில் சொல்றாரு பார்த்துருவோம் அப்படின்னு நேரடியாக அவங்கள போய் பார்க்கறாங்க. ஹோம் செக்ரட்டரியை போய் பார்க்கறாங்க. ரெண்டு ஹோம் செக்ரட்டரியும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அமைச்சர் சேகர் பாபுவை பார்க்குறாங்க. ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து போய் அந்த சேகர் பாபு அவர்கள்ட்ட கேட்டதுக்கு சேகர் பாபு சொன்ன பதில் இருக்குல்ல, ஆச்சரியத்திலேயும் ஆச்சரியம், அப்படி ஒரு ஆச்சரியம். இந்த அதிகார திமிரு, இந்த பணத்திமிரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது போல திமிரு பிடித்த மணியாட்டி சித்தர் திரு சேகர் பாபு அவர்கள் என்ன மாதிரியான பதில் தெரியுமா சொல்லியிருக்காரு? தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு போங்க, பார்க்கலாங்க, அதான் சட்டமன்றத்தில் பேசியிருக்குது, பார்த்துக்கலாங்க. எப்ப பார்த்துக்குவ? எல்லாம் செத்து பாடையில ஏறி போனதுக்கு அப்புறமா, இல்ல பாஸ்கர் குடும்பம் பாதாளத்துல போனதுக்கு அப்புறமா நீ எப்ப நடவடிக்கை எடுப்பீங்க, எப்ப கேட்பீங்க? கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளா இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. திருச்சி மாவட்ட கண்காணிப்பாளராக திரு வருண்குமார் இருக்கார்ல, ஸ்ட்ரிக்ட் போலீஸ், நேர்மையான அதிகாரி, அவர் இருக்கும் பொழுதே இந்த புகார் குற்றச்சாட்டு கொடுக்கப்பட்டு அப்ப இருந்தே நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறம் எஸ்பியா இருந்தவர் டிஐஜி ஆகி, டிஐஜில இருந்து இப்ப சிபிசிஐடிக்கு மாத்தி அவரு போயிட்டார். இப்ப செல்வநாகரத்னம்ங்கிறவர் வந்திருக்காரு. இப்படி தொடர்ச்சியாக காவல்துறை அதிகாரிகளை பார்த்து புகார் கொடுத்து நடவடிக்கை இல்லை. அமைச்சர் சேகர் பாபு போன போனா தேர்தல் வருது, இப்ப போய் நீங்க இதை தூக்கிட்டு வர்றீங்க அப்படின்னு. அப்ப எப்ப தூக்கிட்டுங்க வரணும்? நீங்க எல்லாம் திருடி முடிச்சு நீங்க சொத்து சேர்த்து அந்த பரம்பரை காலியானதுக்கு அப்புறம் அவங்க மகன் வாழ்ந்துகிட்டு இருக்கும் பொழுது உங்க அப்பா திருடிட்டாருங்க, திருடிட்டாரு, அடிக்கடி அந்த வார்த்தை வந்துருது. நகை உயர குறைபாட்டாளர் திரு பாஸ்கர் அவர்கள் இறைந்து மறைவு செய்தி வந்த பிறகு அதுக்கப்புறம் போய் மீட்பீங்களா? எப்ப போய் மீட்பீங்க? இந்து சமய அறநிலைத்துறை உங்க கட்டுப்பாட்டில் தானே இருக்குது, அதிகாரிகள் உங்க கட்டுப்பாட்டில் தானே இருக்கிறாங்க, திரு மணியாட்டி சித்தர் சேகர்பாபு கண்ட்ரோல்ல தானே இருக்கிறாங்க. அப்ப உடனடியாக விசாரணைக்கு உத்தரவிட ஏன் முடியல? விசாரணை செஞ்சாங்க, விசாரணை செஞ்சதுல பத்தொன்பது குற்றச்சாட்டு முறைகேடு நடந்திருக்கு. ஆமா நடந்திருக்கு. நடவடிக்கை என்ன? பேருக்கு சஸ்பெண்ட் பண்றோம், இப்ப இல்ல, அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சஸ்பெண்ட் பண்றோம்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து அந்த வங்கி கணக்கு காசோலையெல்லாம் வாங்கி இனிமே உங்களுக்கு செக் ஆக்சஸ் கிடையாது, பேங்க்ல அக்கௌண்ட் ஆக்சஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா திருப்பி அதை அவர்கிட்டே கொடுத்துருக்காங்க. யாரு? இந்த பாஸ்கருங்கிற நபர்கிட்ட. அப்ப அவருக்கு ஏதுவா போயிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த பாஸ்கர் கூட ரெண்டு பேரை கூட்டணிக்கு சேர்த்துக்கிட்டாரு. ஏன்னா தனியா திருடுனா போரடிக்கும், தனியா திருடுனா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமா திருடுறது கொஞ்சம் நான் கால தாமதமாகும், அது இன்னும் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆகுமோ அப்படிங்கிற ஏக்கத்துல கூட ரெண்டு பேரை சேர்த்துக்கிட்டாரு. தனபாலுங்கிறவரையும் சதீஷுங்கிறவரையும் கூட சேர்த்துக்கிட்டாப்ல. இப்ப இந்த மூணு பேரும் சேர்ந்து திருடும் பொழுது ஆளுக்கு எவ்வளவு வருதோ அள்ளிட்டு போகலாம்ல, அப்படி ஆளுக்கு கொஞ்சமா அள்ளிக்கிட்டு மொத்தமா ஆட்டையை போட்டாங்க. இதை முழுமையா விசாரிக்கணும், நீங்க உடனடியா ரெய்டு நடத்துங்க. அவர் வீட்டுல எப்படி நகையை கொண்டு போய் வைப்பாரு? இந்த பாஸ்கருங்கிறவரு கோவில் நகையை வீட்டுல வச்சிருக்காரு. நம்ம கோவில் நகையை பேங்க் லாக்கர்ல வச்சு பார்த்திருப்போம், இல்ல வங்கி கணக்கு தனியா ஒன்று ஓபன் பண்ணி அங்கே கொண்டு போய் வச்சு நம்ம பார்த்துருக்கிறோம். இல்ல அரசாங்கம் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் தானே கோவில் இருக்கு, அறநிலைத்துறை வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டில் அந்த நகைகளை வச்சிருப்பாங்க. இப்படித்தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா முதல் முறையாக பத்தாயிரம் ரூபாய் வரி வருவாய் வரக்கூடிய ஒரு கோவில்ல ஐநூறு பவுன் நகை இருக்கு அப்படிங்கிறதே பெருசு. அந்த ஐநூறு பவுன் நகை இருக்கிறது அந்த வகைரல வராது, இந்த வகைப்படுத்துதல்ல வராது அப்படிங்கிறதுனால அதனால எதுவும் குறைச்சிருப்பாங்களோ, ஐநூறு பவுனை குறைச்சிட்டோம்னா பத்தாயிரம் ரூபா வரி வருது, ஒரு அஞ்சு பவுன் இருந்தா போதுங்க அந்த கோவிலுக்கு அப்படின்னு இவங்களே திட்டமிட்டு அந்த வேலையை செஞ்சாங்களோ அப்படிங்கிற கேள்வி தானே வருது. ஏன்னா ஆணையர்கிட்ட புகார் கொடுத்தாலும் பதில் இல்லை, அறநிலைத்துறை ஆணையர்கிட்ட அவங்களும் அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, அதிகாரிகள் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, அமைச்சர் கண்டுக்க மாட்டேங்கிறாரு. அப்ப யார் யாருக்கெல்லாம் இதுல தொடர்பு இருக்கு அப்படிங்கிற கேள்வியை அங்க இருக்கிற மக்கள் எழுப்புறாங்க. இதுக்கு நேர்மையான அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் பதில் சொல்லுமா? இதுக்கு பதிலாம் சொல்ல மாட்டாங்க. மாறா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பண்ணி இருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த போராட்டத்தை இன்னும் வீரியமாக முன்னெடுக்கக்கூடிய செந்தில்குமார் அப்படிங்கிறவர் தான் முன்னாடி இருந்து இந்த கிராம மக்களை வழி நடத்துறாரு. அவர் தான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காரு. அவர் தான் முழுக்க முழுக்க இதை வந்து நீதிமன்றத்துக்கு போறதா இருக்கட்டும், எல்லா வழக்கையும் அவர் தான் பார்த்துக்கிறாரு. முன்னாடி நிற்கிற அந்த செந்தில்குமார் மீது ரெண்டு பொய் வழக்குகளை போட்டிருக்கு திராவிட மாடல். எப்பேற்பட்ட மாடல்! இந்த மாடலை நம்ம பாராட்ட வேண்டாமா? இந்த பாடலை நம்ம சீராட்ட வேண்டாமா? இதுல Dravida model two point two O வேற வேணுமா? எங்க ஓ? நீ ஓ ஏற்கனவே போட்ட ஓவில் தான் ரெண்டு வழக்கு முன்னாடி நின்று போராடுகின்ற செந்தில்குமார் மீது ரெண்டு வழக்கு. என்ன வழக்கு தெரியும்ல? ஒன்னு கள்ளக்குடி காவல் நிலையத்துல, இன்னொன்னு பெரம்பலூரினுடைய அறநிலைத்துறை ஆணையர் இருக்காங்கல்ல, துணை ஆணையர், அவங்க கொடுத்த வழக்கு. அவங்க கொடுத்த வழக்கு என்னன்னா, எங்களை வேலை செய்ய விடாம அவர் தடுக்கிறாருங்க. யார் வேலை செய்ய விடாம தடுக்கிறா? உங்க கட்டுப்பாட்டில் இருக்க கோவில்ல ஐநூறு பவுன் நகையை காணான்னு சொல்றாங்க, மூணு கிலோ வெள்ளியை காணா, எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை கையாடல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. கோவிலுடைய வங்கி கணக்கு, அந்த வங்கி கணக்குல இருந்து இந்த பாஸ்கருங்கிற நகை உயர குறைபாட்டாளர் இருக்கார்ல திருவாளர், அந்த திருவாளரனுடைய மகள் அக்கௌண்ட்டுக்கு, மகன் அக்கௌண்ட்டுக்கு, மனைவி அக்கௌண்ட்டுக்கு, அவருடைய சொந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டிருக்கு. இதுக்கான பில்லு எங்க? அது கோவில் நிர்வாகத்தினுடைய செலவுக்காகவே இருக்கட்டும், அதுக்கான பில்லு எங்க அப்படின்ற கேள்வியை செந்தில்குமார் கேட்கிறார்.
நீ எங்களையே கேள்வி கேட்கிறியா? ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கிறியா? நான் எவ்வளவு பெரிய அதிகாரி தெரியுமா? நான் உன்னை சும்மா விடுவேனா? உன் மேல வழக்கு போடுறேன். என் வேலையை செய்ய விடாமல் தடுத்துட்டான். நீங்க உங்க வேலையை உருப்படியா செஞ்சிருந்தா செந்தில்குமார் ஏங்க போராட வந்திருக்காரு? உங்க வேலையை நீங்க உருப்படியா செஞ்சீங்க, காவல்துறை உங்க வேலையை நீங்க உருப்படியா செஞ்சீங்க, குற்றச்சாட்டு வைக்கும் போது உடனடியாக பாஸ்கரை கைது பண்ணீங்க அப்படின்னா எதுக்காக அவங்க போராட்டத்தில் ஈடுபட போறாங்க? எதுக்காக அவங்க உங்கள்கிட்ட வந்து மனு கொடுக்க போறாங்க? ஒரு தடவை குற்றச்சாட்டுன்னு வரும்பொழுது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்ல. இன்னைக்கு ஐநூறு பவுன் நகையை திருடுறவன் நாளைக்கு பெரிய அமௌண்ட்டை திருட மாட்டானா? நாளைக்கு இன்னும் இன்னொரு கோயிலில் அறங்காவலராக அவனை போடுறீங்க, அவன் திருட்டு பயலா இருக்க மாட்டானா? அவன் அங்கே போய் திருட மாட்டானா? ஸோ இது வேற திருட்டு திருட்டுன்னே வருது, வேற வழி இல்லை, நீ ஏற்றுக்கிட்டு தான் அவனை. ஏன்டா திருட்டு பயல திருட்டு பயன்றதை ஏற்றுக்கிட்டு தான். அப்படி திருட்டுத்தனம் பண்ற இந்த நபர்களை அறங்காவலராக நீங்க எப்படி பணியமர்த்துறீங்க? அப்ப எந்த கட்டுப்பாடும் இருக்கக்கூடாது. கேட்ட காவல் நிலையத்தில் என்ன சொல்றாங்க? இது ஹெச்ஆர்என்சியினுடையது, ஹிந்து ரீஜனல் இதோ இவங்களோட இந்து சமய அறநிலைத்துறையுடைய கட்டுப்பாட்டில் வருது, அவங்க சொல்லாம நாங்க வழக்கே பதிவு செய்ய முடியாது. அப்படி ஏதாவது இருக்குதா? இப்ப கோவிலுக்குள்ள உள்ள இருக்கிற அறங்காவலர் திருடிட்டாருன்னா இந்து சமய அறநிலைத்துறை தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இப்ப நான் வந்து திருடிடுறேன், இப்ப நான் வந்து யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு போயிடுறேன் நகையை, நீ என்ன பண்ணுவ? ஹெச்ஆர்என்சியை வச்சு தான் விசாரிப்பியா? இந்து சமய அறநிலைத்துறை கோயில் கட்டுப்பாட்டில் இருக்கிற இதே மடப்புரம் கோவில்ல அஜித் குமாருங்கிறவரை அடிச்சு கொன்னீங்கல்ல, அதுக்கு காவல்துறை எப்படி வழக்கு போட்டீங்க? சம்பந்தப்பட்ட நிக்கிதான புகார் கொடுத்தாங்க. அங்க அரங்க அறங்காவலரோ இல்ல அறநிலைத்துறை அதிகாரிகளோ அவங்க வந்து கோவிலுக்கு வந்தவங்கள்ட்ட, ஏன்னா இது ஹெச்ஆர்என்சி இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற கோவில், அந்த கோவிலுக்குள்ளதான் நகை காணாம போச்சு. அப்ப அவங்க தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு எங்கேயாவது காத்திருந்தீங்களா? இது அறநிலைத்துறை சொந்தமான ஐநூறு பவுன் கிடையாது. அறநிலைத்துறைக்கு இந்த மூணு கிலோ வெள்ளி சொந்தம் கிடையாது. எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் அறநிலைத்துறைக்கு சொந்தம் கிடையாது, அந்த கோவிலுக்கு சொந்தம். அந்த கோவிலை வழிபடக்கூடிய எல்லோருக்கும் அந்த பணம் பொதுவான பணம், அது அவங்களுடைய பணம். அந்த பணத்தை நாட்டாம பண்ற மாதிரி நீங்க எடுத்து வச்சுக்கிட்டு அதை மக்களுக்கு நாங்க கொடுக்க மாட்டோம், இப்படித்தான் நாங்க பண்ணுவோம், அப்படித்தான் பண்ணுவோம். இது எந்த மாதிரி மனநிலை? அறநிலைத்துறை கோவில்கள்ல இப்படித்தான் நடக்குதா? இது மட்டும் இல்ல, இந்த பாஸ்கர் என்கின்ற இந்த நகை உயர குறைபாட்டாளர் இந்த அடாவடித்தனம் மட்டும் இல்ல, கோவில் நகையை களவாடுறது, வெள்ளி நகையை களவாடுறது, எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை களவாடுறது, இது மட்டும் இல்லாம வர்ற போற பக்தர்கள் இருக்காங்கல்ல கோவிலுக்கு. இப்ப குலதெய்வ கோவில், இந்த குலதெய்வ கோவில்ல முதல்ல குழந்தை பிறந்தோடனே முடி இறக்கிறது குலதெய்வ கோவில்ல தான் இறக்குவாங்க. இது தமிழருடைய மரபு. அப்படி கோவில்ல ஒரு லட்சம் காணி மக்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து குலதெய்வ கோவில்ல வந்து முடி இறக்க வந்தா மொட்டை அடிக்கிறதுக்கு ஆயிரம் ஓவாயம். எப்படி நம்ம அண்ணன் பாஸ்கர் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொத்து சேர்க்கிறாராம். திருட்டு பைய ஒன்னா நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர்ஜரி நாயி வர்ற போற மக்கள்கிட்ட அடிச்சு புடுங்கிருக்கிறான். ஆயிரம் ரூபா கொடு. கோவிலுக்கு வந்து அர்ச்சனை செய்யணும், சாமிக்கு பேர்ல அர்ச்சனை செய்யணும், மொட்டை அடிச்சு காது குத்தணும் அப்படின்னா ரெண்டாயிரம் ஓவாவாம். இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியுமா? அரசாங்கத்தினுடைய பில்லு இருக்கா? மொட்டை அடிக்கிறதுக்கு ஆயிரம் ரூபா வாங்கினதுக்கு ரசீது இருக்குதா? இல்ல காது குத்துறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா வாங்கினதுக்கு ரசீது கொடுக்கப்பட்டிருக்கா? வர்றவங்க போறவங்கள்ட்ட ரெண்டாயிரம். இது பரவாயில்ல, காது குத்துறது மொட்டை அடிக்கிறது. கெடா வெட்டி பூஜை பண்ணணும் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாயாம்.
கெடாவே கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா போட்டு மக்கள் வாங்கிட்டு வருவாங்க. இவங்களுக்கு மட்டும் தனியா ஐயாயிரம் நொட்டணுமா? அந்த ஐயாயிரம் கொடுத்தாதான் கெடாவே வெட்டுவாங்களாம். கெடாவை வெட்டினது மட்டும் இல்ல, வெட்டுனா தலை எனக்கு, இந்த ஆதவன் படத்துல வரும்ல சுட்டா தலை எனக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து வெட்டுனா தலை அவருக்கான். யாருக்கு? இந்த நகை உயர குறைபாட்டாளர் திருவாளர் பாஸ்கர் இருக்காரு பாருங்க, தலை அவருக்கான். மீதி எல்லாம் நீங்க சமைச்சு சாப்பிட்டுக்கங்க, நீங்க எங்கேயோ எடுத்துட்டு போங்க, என்னமோ பண்ணிக்கங்க, ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் எங்களுக்கு நீங்க கொடுத்துடணும், வெட்டுவோம், கெடாவை வெட்டினா தலை எங்களுக்கு. இப்படி வழிப்பறியில ஈடுபட்டிருக்கிறாரு இந்த பாஸ்கர். இவருக்கு உடந்த இந்த தனபாலுங்கிறவரும் இந்த சதீஷுங்கிற நபரும், இந்த மூன்று பேரும் சேர்ந்து இந்த ஆறாண்டு காலம் நியமனம் செஞ்சு, இப்போ ஆறாண்டு காலம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்த ஆறாண்டு காலத்துல எவ்வளவு கோடி கோடியா கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இது எல்லாத்தையும் குற்றச்சாட்டாக சேர்த்து யாருக்கிட்ட புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. கடைசி கடைசியா கடைசி நீதி எங்கேயாவது ஒண்ணு பாக்கி இருக்கும் அப்படின்னு நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீதிபதிகள் உண்ணாவிரத போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அதுக்கு காவல்துறை நெருக்கடி, எப்படி நீங்க போராட்டம் நடத்தலாம், நீங்க போராட்டம்லாம் நடத்தக்கூடாது. போராட்டம் நடத்தும் பொழுது முந்தா நாள் காலையில இந்த நகை உயர குறைப்பாட்டாளர் திரு பாஸ்கர் என்கின்ற இந்த திருட்டு நபரு உண்ணாவிரதம் நடக்கிற இடத்துக்கிட்ட வந்து மக்களை பார்த்து ஏளனமா சிரிச்சுட்டு போயிருக்கான். அப்ப யாருடைய துணையில இந்த வேலையெல்லாம் பார்க்கறான்? அதிகாரிகளுடைய துணை இல்லாமலா? அமைச்சருடைய துணை இல்லாமலா? நேருவினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு மாவட்டத்துல நேருவாலேயே பேச முடியல அப்படின்னா இங்க சேகர் பாபு அவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் பண்றாரா? மணியாட்டி சித்தருக்கு திருச்சியில அவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் இருக்குதா? ஒரு சின்ன கோவில்ல இவ்வளவு கையாடல் பண்றாங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கிற கோவில்கள்ல எவ்வளவு கையாடல் பண்ணுவாங்க? இதையெல்லாம் கையாடல் பண்ணிட்டு இது இல்லாம நூறு கோடி இருநூறு கோடி நாங்க கோவில்களை புனரமைக்க, நாங்க வந்து சீரமைக்கிறதுக்கு பணம் கொடுக்குறோம், அரசாங்கம் நிதி ஒதுக்குது அப்படின்னா அதுல எவ்வளவு கோடி கொள்ளையடிக்கிறாங்களோ யாருக்கு தெரியும்? அப்ப இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இந்து சமய அறநிலைத்துறை இதுவரை வாய் திறந்து பேசல, அமைதியா இருக்குது. ஆர்டிஓ விசாரணை நடத்துங்கன்னு கேட்கிறாங்க. ஆர்டிஓ விசாரணை நடத்தப்படலை. ஆர்டிஓ விசாரணைக்கு இப்ப நேத்து கூப்பிட்டு இருக்கிறாங்க. அங்கேயும் இந்த நகை உயர குறைபாட்டாளர் திருவாளர் பாஸ்கர் இருக்காருல்ல, அவருக்கு ஆதரவாகத்தான் ஆர்டிஓ விசாரணையும் நடக்குது. அப்ப யாரு சொல்லி நடக்குது, எப்படி சொல்லி நடக்குதுங்கிறது மக்கள் எல்லாருக்கும் தெரியும். மக்கள் இன்னைக்கு அடையாள போராட்டமாக முந்தா நாள் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை இருந்தாங்க. இதே மக்கள் தொடர் உண்ணாவிரதம், எங்க நகையை மீட்கிற வரைக்கும், எங்க பணத்தை மீட்டு தர்ற வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்தா என்ன பண்ணுவீங்க? தேர்தல் வர்றதுனால நீங்க இதை இப்ப சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாருல திரு சேகர் பாபு. அந்த மால்வாய் கிராம மக்கள், உங்க சட்டமன்ற எம்எல்ஏ இருக்காருல்ல, உங்க கட்சியினுடைய எம்எல்ஏ திரு சவுந்தர பாண்டியன், அவரும் சேர்ந்து நாங்க தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அது உங்களுக்கு நெருக்கடி வரும்ல. ஒருவேளை அப்படிப்பட்ட போராட்டங்களை முன்னெடுக்கணுங்கிறீங்களா? மக்கள் போராடவே தேவையில்ல, மக்கள் போராடாமல் இருக்கிற அளவுக்கு ஆட்சியை நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு விளம்பரம் பண்றீங்களே ஐயா, வெட்டித்தனமா வெட்டித்தனமா நூறு கோடி ரூபாய்க்கு நீங்கள் விளம்பரம் பண்றீங்க. இந்த டிஎன் ஃபேக்ட் செக்னு ஒரு வெங்காயம் ஒன்று வச்சிருக்கான்.
அந்த ஃபேக்ட் செக்ல இந்த ஃபேக்ட் எல்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத எடுத்து ஆதாரத்தோட வெளியிடுங்களேன். குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு அந்த மக்கள் கேட்கறது என்ன? ஐநூறு பவுன் நகையை கொள்ளையடிச்சிட்டான். சரி, பாஸ்கருங்கிறவன் கொள்ளையே அடிக்கலைங்க, அவன் நியாயஸ்தங்க, அவன் உத்தமருங்க, அவன் திமுக காரன் மாதிரிங்க, அவன் ஒரு நேர்மையாளருங்க அப்படின்னா ஐநூறு பவுன் நகையை மக்கள்கிட்ட காட்ட வேண்டியதானே? இந்த வங்கி கணக்குல இந்த லாக்கர்ல இந்த நகையெல்லாம் அப்படியே இருக்குது, அதனுடைய எடை இவ்வளவு காமிச்சிட்டா, ரெக்கார்டை காமிச்சிட்டா முடிஞ்சு போச்சுல்ல, மக்கள்கிட்ட அதை காட்ட வேண்டியதானே? எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபா பணத்தை அவர் கையாடெல்லாம் பண்ணலங்க. இந்தந்த செலவுங்க, இந்தந்த பில்லுங்க. ஏங்க ரெண்டு பேர் சேர்ந்து ரெண்டு பேர் மட்டும் அன்னதானம் போடுறாங்களாம். எத்தனை பேருக்கு தெரியுமா? ஐம்பது பேருக்கு. ஐம்பது பேருக்கு அன்னதானத்துக்கு எவ்வளவு செலவாகும்? மிஞ்சி போனால் ஒரு ரெண்டாயிரம் ஆகுமா? இல்லை ஒரு மூவாயிரம் ஆகுமா? ஐம்பது பேருக்கு சமைச்சு தான் போட போறீங்க. சமைக்கிறீங்க, சமையல் கூலி வந்து ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு நீங்கள் சமைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இருபத்தஞ்சு பேருக்கு தான் சமைச்சதா கணக்கு சொல்லுது. ரெண்டாயிரம் பேருக்கு சமைச்சாதான் ஒரு லட்ச ரூபா கிட்ட வரப்போகுது. சமைக்கிறது வெறும் இருபத்தஞ்சு பேருக்கு, அவங்களுக்கு சம்பளம் ஒரு ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. மளிகை ஜாமான் இதெல்லாம் சேர்த்து ஒரு ஆயிரம், அப்புறம் இதர செலவுகள் ஒரு ஆயிரம், ஒரு மூவாயிரம் ரூபா ஆகுமா? ஐம்பது பேருக்கு இருபத்தஞ்சு பேருக்கு சமைக்கிறதுக்கு இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம் கணக்கு எழுதியிருக்கிறான் இந்த திருட்டு பையன். அப்ப இதை பார்க்கும் பொழுது மக்களுக்கு தெரியாது, நீ அன்னதானம் என்னைக்கு போட்ட, உள்ளூர்ல இருக்க மக்களுக்கு தெரியும்ல, அன்னதானம் என்னைக்கு போட்ட, அன்னதானத்துல எத்தனை பேர் வந்து சாப்பிட்டாங்க, அங்க எவ்வளவு பேர் வந்து சமைச்சாங்க, எவ்வளவு சாப்பாடு அங்க பரிமாறப்பட்டுச்சு, பரிமாறுறதுக்கு ஆள் போடப்பட்டுச்சா இல்லையா, அதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கும், இது அந்த மக்களுக்கு தெரியும்ல. ஆனா கணக்குன்னு வரும்பொழுது ஐம்பதாயிரம்னு வருது. பத்தாயிரம் ரூபா ஒரு ரூபாய் வர கோயில்ல எப்படா நீ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அன்னதானம் போட்ட அப்படின்னு எங்கேயாவது அறநிலைத்துறை கேள்வி கேட்டிருக்கா? கேள்வி கேட்கல. அப்ப முழுக்க முறைகேடு, ஊழல், லஞ்சம் அதை பெற்றுக்கொண்டு எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வை எட்டும் வரை அந்த மக்கள் ஓய போறது இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கட்ட போராட்டத்திற்கு நகராமல் இருப்பதற்கு மணியாட்டி சித்தர் திரு சேகர் பாபு என்கின்ற இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் உரிய நடவடிக்கையை எடுக்கணும். எடுக்கல, வர்ற ஆட்சி ஊ ஊ தான்.
தலைகள் சிதறவா, அசுரவா அசுரவா அசுரா, பகைகள் கதறவா.